அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இப்போ மார்கழி மாத உற்சவத்தோட வைகுண்ட ஏகாதசி விழா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு வருதுங்க. இதனால் திருப்பதியில் பக்தர்களுடைய கூட்டம் அதிகரித்து காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விடுமுறை நிறைவடைந்திருக்கிறதால இனி வரக்கூடிய நாட்களில் திருப்பதியில் கூட்டம் குறையலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான தகவலுங்க. சந்திர கிரகணம். அதாவது இந்த வருடம் சந்திர கிரகணம் வரதால திருப்பதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த கிரகணத்து நேரத்தில் திருப்பதி எவ்வளவு நேரம் மூடப்படும் அப்படிங்கிற தகவல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். புத்தாண்டு துவங்கியதில் இருந்தே திருப்பதிக்கு பக்தர்களுடைய கூட்டம் ரொம்ப அதிகரித்து வந்திருக்கு அப்படின்னும், தினசரி தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை 80,000க்கும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் 10 முதல் 20 மணி நேரம் வர காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கு. சரி, இதோடு சந்திர கிரகணம் எந்த நாளில் வருது, இந்த நாளில் எத்தனை மணி நேரம் கோவில் மூடப்பட்டிருக்கும், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாளில் கோவிலுக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதுக்காக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த நாள் சந்திர கிரகணம், என்னென்ன தகவல்கள்லாம் கோவிலின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே இந்த கிரகண நேரத்தில் கோவில்கள் மூடப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒன்று தான். அதில் திருப்பதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அறிவிப்பு வந்துடும். அதுதான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போதே ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்மறையான பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அதாவது எனக்கு யாரோ எதிரியாக இருந்து எனக்கு பிரச்சனைகள் வர வச்சிருப்பாங்களோ, பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு பயப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். புத்தாண்டு தினமான ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு 65,225 பேர் தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஜனவரி 22ஆம் தேதி இன்னும் அதிகரித்து 83,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்திருக்காங்களாம். ஜனவரி 3ஆம் தேதி 88,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தரிசனம் செய்திருக்காங்க. ஜனவரி 4ஆம் தேதி 85,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. பக்தர்கள் காத்திருக்கக்கூடிய அறைகள் எல்லாமே நிரம்பி வழிகிறது. கடும் குளிரையும் பொருட்படுத்தாம பல மணி நேரம் நீண்ட வரிசையில காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துட்டு வராங்க. ஜனவரி 8ஆம் தேதியன்று வைகுண்ட ஏகாதசி விழா நிறைவடையுது. அதன் பிறகு கூட்டம் வழக்கமான நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதோடு மார்ச் மாதத்துல இருந்து மீண்டும் திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் முக்கியமான அறிவிப்பு ஒன்று திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துல இருந்து வந்திருக்குங்க. பக்தர்கள் முன்கூட்டியே தங்களுடைய திருப்பதி பயணத்தை திட்டமிட்டுக் கொள்வதற்கு வசதியாக இந்த அறிவிப்பு இருக்கும் அப்படின்னு வெளியிடப்பட்டிருக்கு. சந்திர கிரகணம் காரணமா, அதாவது சாதாரணமாகவே கிரகண நேரத்துல கோவில்கள் மூடப்படுவது வழக்கம்தான். இந்த நேரத்துல நாம வழிபாடு செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா ரொம்பவே அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே அறிவிப்பு கொடுத்துட்றாங்க. மார்ச் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் 10 மணி நேரம் நடை சாத்தப்பட உள்ளதா திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவிச்சிருக்கு. இது 2026ஆம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம். இதனால இந்த கிரகண நேரத்துல இந்த 3ஆம் தேதி நாம கோயிலுக்கு போறதுக்கு திட்டமிடுறோம் அப்படின்னா நீங்க இந்த 10 மணி நேரம் மூடப்படுவதை கணக்குல வச்சு அதுக்கு தகுந்தாற் போல கோவிலுக்கு போங்க, ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மார்ச் 3ஆம் தேதி அன்று பகல் 3:20 மணிக்கு துவங்கி மாலை 6:47 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. பொதுவாகவே கிரகண காலத்தின் போது கோவில்கள் மூடப்படுவது வழக்கமாக நடைமுறையில் இருக்கக்கூடியதுதான். இதன் காரணமா கிரகண காலம் துவங்குவதற்கு 6 மணி நேரம் முன்னதாகவே கோவில் நடை அடைக்கப்பட முடிவு செய்யப்படுறதா திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தின் மூலமா சொல்லப்பட்டிருக்கு. மார்ச் 3ஆம் தேதி அன்னைக்கு காலையில 9 மணி முதல் இரவு 7:30 மணி வரை திருப்பதி ஏழுமலையான் கோவில் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. கிரகண நேரம் நிறைவடைந்த பிறகு ஆலயத்தை சுத்தம் செய்யக்கூடிய பணிகள், தோஷ நிவர்த்தி சடங்குகள் நிறைவடைந்த பிறகு இரவு 8:30 மணிக்கு பிறகே பக்தர்கள் தரிசனத்துக்காக அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு தெரிவிக்கப்படுது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் காரணமா அஷ்டதல பாத பத்மாராதனை சேவை, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் உற்சவம், ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை உள்ளிட்ட சேவைகள் ரத்து செய்யப்படுறதா திருப்பதி தேவஸ்தானம் அறிவிச்சிருக்கு. இதனால மார்ச் மாதம் திருப்பதி செல்ல திட்டமிட்டிருக்கக்கூடிய பக்தர்கள் இதனை கவனத்தில் கொண்டு தங்களுடைய திருப்பதி பயணத்தை அமைத்து கொள்ளும்படி தேவஸ்தான நிர்வாகம் மூலமாக கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகண நேரத்துல நாம என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கடவுளுடைய வழிபாட்டை நினைக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம முக்கியமான கோவில்களில் எல்லா கோவில்களுமே மூடப்படும். அதாவது ஏதாவது 1-2 கோவில்கள் மட்டுமே திறந்திருக்கக்கூடியதாக கூட இந்த நாளில் இருக்கும்.
குறிப்பிட்டு இந்த சந்திர கிரகணமானது 2026ஆம் ஆண்டினுடைய முதல் கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகண நேரத்தில் நாம் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் எல்லா தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கிரகணத்தை பொறுத்து இன்னும் மேலும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சூரிய கிரகணம் 2026 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மாதங்களில் 2026ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் வானில் தங்க வளையம் போல சூரிய கிரகணம் தோன்றும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் வர இருக்கு. இது மாசி மாத அமாவாசை தேதி அன்று உண்டாகும். பிப்ரவரி மாதம் தோன்றக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தில் வானில் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தங்க வளைய காட்சி அளிக்கும் அப்படின்னும் இதை பற்றி முழு விவரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் ஆண்டுக்கு 2 முறை ஏற்படுது. இந்த 2026ஆம் ஆண்டுல சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் வருது. ராகு கேது இருக்கக்கூடிய ராசிகளில் சூரியன் சந்திரன் இணையக்கூடிய நாளில் கிரகணம் ஏற்படுது. பிப்ரவரி 2026 புத்தாண்டின் முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இது மாசி அமாவாசை தேதியில் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம். பிப்ரவரி மாதம் 2026 இந்த கிரகணம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று தோன்றும். இது அனுலர் சூரிய கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சந்திரன் சூரியனின் மையத்தை முழுமையாக மூடிவிடும். எனவே சூரியன் வட்ட விளிம்புல பொன்னிறத்துல வளையமாக காட்சி கொடுக்கும் அப்படின்னு, வளையம் போல காட்சி கொடுக்கும். இந்த காட்சி, அதாவது தங்க நிற வளையம் கொண்ட சூரிய கிரகணம் அண்டார்டிகாவில் மட்டுமே தெளிவாக காணப்படும். அதே சமயம் தென்னாப்பிரிக்கா, மெடகாஸ்கர் மற்றும் தென் அமெரிக்காவின் சில பகுதிகளில் தெரியுமா. பிப்ரவரி 2026 சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. எனவே இதற்காக அதனுடைய சூதக காலமும் இங்கு பொருந்தாது. பிப்ரவரி 2026 சூரிய கிரகணம் 17ஆம் தேதி மாலை 3 மணிக்கு 26 நிமிடங்கள் ஆரம்பமாகும். இதன் முடிவு மாலை 5 மணிக்கு 27 நிமிடங்கள் மற்றும் 46 வினாடிகள் நேரம் அப்படின்னு சொல்றாங்க. மாசி மாத அமாவாசை அன்று கும்பராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சந்திரன் இணையும் நாளில் சூரிய கிரகணம் ஏற்படும். ஜோதிட ரீதியாக பிப்ரவரி 2026 சூரிய கிரகணம் கும்பராசியில் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்தில் நடக்கும். எனவே கும்பராசினருக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் கும்பராசியில் கிரகங்கள் உள்ளவர்களும் அதிக தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகணம் காரணமாக கும்பராசிக்காரர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில வேலை மற்றும் சமூக தொடர்புகளில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த கிரகணத்தை பொறுத்து நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு.
குறிப்பிட்டு இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம thirupathi மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்கள்ல எல்லாம் என்னென்ன மாதிரியான இந்த கிரகணத்தை ஒட்டி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு வருவோம். வீடியோவை நீங்கள் அனைத்து வீடியோவையும் நம்ம சேனலில் வர வீடியோவையும் பாருங்கள். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த சந்திர கிரகணத்தின் முன்னிட்டு திருப்பதியில் என்ன மாதிரியான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.